பெருமக்களுக்கு எனது அன்பான வணக்கம். அந்த பூமியில வந்து இறைவன் படைப்பு வந்து இந்து மத சாஸ்திரப்படி 84 லட்சம் பிறவின்னு சொல்றாங்க. அந்த 84 லட்சம் பிறவியில மனித பிறவி ரொம்ப அபூர்வமானது. இந்த மனித பிறவியில அந்த மனித பிறவி எடுத்தனுடைய பலன் என்னன்னா, அன்றாடம் பகவத்கீதை சொல்லுது 5 விதமான யாகங்கள் ஒரு மனிதன் செய்யணும் அப்படின்னு. யாகங்கள்னா அக்கினி வளர்த்து பண்ணக்கூடிய யாகம் இல்லை, நாம் அன்றாட பண்ணக்கூடிய தேவ யஜ்யம், ரிஷி யஜ்யம், பித்ரு யஜ்யம், நர யஜ்யம், பூத யஜ்யம். 5 விதமான யாகங்களை ஒரு மனிதன் தினசரி பண்ணினால் அவனுடைய வாழ்க்கை நிறைவரும் அப்படின்னு சொல்லி பகவத்கீதை சொல்லுது. அதாவது தேவ யஜ்யம், கோவிலுக்கு வரோம், சாமி கும்பிடுறோம், நம்ம வந்து அன்றாட வழிபாடு ஏதாவது திருமுறைகள் படிக்கிறோம். அது ரிஷி யஜ்யம்ங்கிறது வந்து நாம வந்து ரிஷிகள் சொல்லக்கூடிய வேத பாராயணங்கள் நம்மளால முடிஞ்சது. இது 4 வேதங்கள், ரிக்கு, யஜுர், சாமம், அதர்வணம். இந்த 4 வேதத்துல உள்ள என்ன சொல்லியிருக்குன்னா, ரிக்வேதம் சொல்லுது, இறைவா மரணத்திலிருந்து மரணமில்லா பெருவாழ்வுக்கு அழைத்து செல், அஞ்ஞானத்திலிருந்து விஞ்ஞானத்துக்கு அழைத்து செல், இருளிலிருந்து ஒளிக்கு அழைத்து செல்னு ரிக்வேதம் சொல்லுது. யஜுர்வேதம் என்ன சொல்லுதுன்னா, எல்லையற்ற ஆற்றல் உள்ளவனே எனக்கு ஆற்றலை கொடு, எல்லையற்ற சக்தி உள்ளவனே எனக்கு சக்தியை கொடு, எல்லையற்ற ஞானம் உள்ளவனே ஞானத்தை கொடு அப்படின்னு சொல்லி ரிக்வேதம் யஜுர்வேதம் சொல்லுது. அதாவது இந்த ரிஷி யஜ்யங்களை ரிஷிகள் சொல்லக்கூடிய சித்தர்கள் போற்றி தொகுத்து சொல்லலாம், ரிஷிகள் சொல்லக்கூடிய நல்ல பாதைகளை, நல்ல இது தேவாரம், திருவாசகம், திருமுறைகள், ஒழுக்க ரகசியங்கள், இறைவனை பற்றிய ஒழுக்க ரகசியங்களை நாம் வந்து அன்றாடம் படிக்கிறதுல ரிஷி யஜ்யம் முடிஞ்சது. அப்புறம் பூத யஜ்யங்கிறது நம்ம அன்றாட உணவு, காக்கைகளுக்கு உணவு வைக்கிறது, பசுவுக்கு ஒரு வாய் புல்லு போடுறது, நம்மளால முடிஞ்ச வாசல்ல கோலம் போட்டா கூட அந்த எறும்புகளுக்கு வந்து அந்த உணவாகும். அதை கூட நம்ம வந்து நம்மளால ஐந்தறிவு பிராணிகளுக்கு செய்யறதுதான் பூத யஜ்யம். நர யஜ்யம், நர யஜ்யம்ங்கிறது மனிதர்களுக்கு மனிதர் உதவி செய்யறது. அதாவது இந்த ரொம்ப நலிவுற்றவங்களுக்கு, சோர்வு உள்ளவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு நல்ல ஒரு ஆறுதலான வார்த்தையை சொல்லலாம். ஆனா பணம் இருந்ததுன்னா நம்மளால முடிஞ்ச பண உதவி செய்யலாம். இது வந்து நர யஜ்யம்னு சொல்லி பகவத்கீதை சொல்லுது. இதையே திருமூலர் திருமந்திரத்தை சொல்றாரு, யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை. எல்லாருக்கும் சொல்றேன், உலக மக்களுக்கு எல்லாருக்கும் சொல்றேன், யாவர்க்குமாம் ஒரு பச்சிலை எடுத்துக்கோ, இறைவனை நினைக்கிறதுக்கு ஒரு தினமும் நினைங்க. யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாராவது சாப்பிட வரும்போது சாப்பிடும்போது ஒரு பிடி கை உணவாது யாருக்காவது கொடுங்க. யாவர்க்குமாம் பசுவுக்கு ஓர் வாயுரை, பசுவுக்கு ஒரு புல்லு ஒரு வாய் புல்லாது கொடுங்க அப்படின்னு சொல்லி பசுவுக்கு மட்டும் இல்லை, இந்த பூத இயக்கத்தை சொல்ற மாதிரி எல்லா பிராணிகள், ஐந்தறிவு பிராணிகளுக்கு நம்மளால முடிஞ்சது செய்யலாம் அப்படின்னு சொல்லி பூத இதுல வாய் ஆவினுக்கோர் வாயுனை யாவர்க்குமாம் பிறர்க்கு நல்கு. இந்த மூணு செய்ய முடியாட்டா கூட யாவர்க்கும் நல்ல ஆறுதலா துன்பப்பட்டவங்களுக்கு துயரப்பட்டவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச ஆறுதல் சொன்னா நமக்கு வந்து மனித வாழ்க்கையோட பலன் பயனை நம்ம அடையலாம் அப்படின்னு சொல்லி திருமந்திரம் சொல்றது. இதை 5 பகவத்கீதையில 5 யாகங்களை செய்ய சொல்றாரு. 5 யாகங்களை பண்ண முடியலைன்னா அந்த 4 விஷயங்கள் திருமந்திரத்துல அந்த 4 வார்த்தை யாவருக்குமாம் இறைவர்க்கு கச்சிலை, இந்த 4 விஷயங்களை கடைபிடிச்சா மனித வாழ்க்கை வந்து நிறைவு பெறும் அப்படின்னு சொல்லி வேதங்கள் சொல்லுது. அதை நம்ம அன்றாடம் கடைபிடிச்சு இது சின்ன ஒரு சின்ன ஒரு உபதேசம் தான், உபதேசம்னு சொல்ல முடியாது, சின்ன அறவுரை. இதை நம்ம அன்றாடம் கடைபிடிப்பதன் மூலம் நம்ம வாழ்க்கையில மனித வாழ்க்கையை பயன்படுத்தி கொள்ளலாம், மனிதன் வாழ்க்கை நிறைவு பெறும் அப்படின்னு வேதங்கள் சொல்லுது. வாழ்க வளமுடன், வாழ்க நமசிவாய.